Hi viewers, hello to everyone. இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது வந்து buymote மொபைல் ஆப்புங்க. இது வந்து ஒரு ஷாப்பிங் ஆப்பு. இந்த ஷாப்பிங் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் ரொம்பவே கம்மியான விலையில் கொடுக்குறாங்க. அந்த ப்ராடக்டோட குவாலிட்டியும் வந்துட்டு செம்மையாக நம்பர் ஒன்னாக இருக்குது. நான் வாங்கி பார்த்துருக்கேன். ரொம்பவே கம்மியான விலையில் நல்ல நல்ல ப்ராடக்ட்ஸாக கொடுக்குறாங்க. எல்லா ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்குது. Hair products, hair conditioners product, பேபிக்கு கொடுக்க வேண்டிய ப்ராடக்ட், பேபிக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஹேர் ஆயிலேருந்து நாப்கின்ஸ்லேருந்து மொத்தமே அவைலபிளாக இருக்குது. அண்டு எல்லாமே ப்ராண்டட் ஐட்டம்ஸாக இருக்குது. நம்ம வாங்குகிற ப்ராண்டட் தான் மேக்ஸிமம் இங்கே இருக்குது. இங்கே பர்ச்சேஸ் பண்ணி நம்மளுக்கு சேல் பண்ணுறாங்க டைரக்ட் கான்டாக்ட் மூலமாக. எல்லாமே வந்துட்டு நம்ம கேட்கக்கூடிய பிராண்டு கிடைக்கும். அண்டு கம்மியான விலையில கிடைக்கும். டெலிவரியும் சீக்கிரமாகவே கொடுத்துட்றாங்க. ரொம்பவே நல்ல நல்ல ஆஃபர்ஸ் வந்து விட்டுகிட்டே இருக்காங்க. Welcome கிட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு welcome kit offer கொடுத்துருக்காங்க. அப்புறம் கூப்பன் கோடும் அவைலபிளாக இருக்குது. கூப்பன் கோடு வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அண்டு இதில் வந்துட்டு அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சு நம்மளுக்கு அதனோட சேல்ஸோட அந்த பாயிண்ட்ஸை வச்சு நம்மளுக்கு வந்து நல்ல ப்ராடக்டோட பெனிஃபிட்ஸ் இருக்கும். அண்டு எல்லாமே வந்துட்டு ஆர்கானிக் அண்ட் இந்தியன் ரெசிபிஸ், ஆர்கானிக்காக நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக நேச்சுரலாக எல்லா ப்ராண்டட் ஐட்டம்ஸாக நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்பவே கம்மியான விலையில கிடைக்கும். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள், வாங்கிக்கோங்க. Thank you. Hi viewers, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு முலாம்பழம். முலாம்பழம் வந்துட்டு வெயில் காலத்தில் ரொம்பவே கம்மியான விலையில கிடைக்கக்கூடிய தர்பூசணி பழம் மாதிரியே இதுவும் ஒரு நீர்ச்சத்து நிறைந்த பழம். இந்த முலாம்பழம் வந்துட்டு நம்ம இந்த சீசனல் ஃபுட்ஸ் வந்து நம்ம கன்சியூம் பண்ணும்போது ஹெல்த்துக்கு ரொம்பவே பெனிஃபிட்ஸ் ரொம்பவே இருக்குது. இந்த முலாம்பழத்தில் வந்துட்டு ரெண்டு கலராக நம்மளுக்கு கிடைக்கிது. ஒன்று வந்துட்டு வெள்ளை கலராகவும் இன்னொன்று வந்துட்டு ஆரஞ்சு கலராகவும் ரெண்டு கலரில் நம்மளுக்கு கிடைக்கிது. இதுக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்குது, கிர்னி பழம்னு சொல்லுவாங்க ஊர் சைடில் எல்லாம். இந்த முலாம்பழத்துக்கு வந்துட்டு இது ஜூஸாக எடுத்துக்கலாம், இல்லை பழமாக எடுத்துக்கலாம். இது நல்லா ஜூஸ் பண்ணி ஐஸாகவும் பண்ணுவாங்க எங்கள் வீட்டிலெல்லாம். அப்புறம் இது வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணலாம், என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குதுன்னு பார்த்தோம்னா விட்டமின் ஏ, சி, பொட்டாசியம் இதெல்லாம் நிறையவே இருக்குது. இது வந்துட்டு பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும், அப்புறம் இந்த கண்ணெரிச்சல், பாடி ஹீட் மெயினாக ரெடியூஸ் பண்ணும், வாட்டர் கண்டென்ட் இன்க்ரீஸ் பண்ணும். வெயிட் லாஸ்க்கு வந்துட்டு இந்த பழம் வந்து எடுக்கிறாங்க. இதில் ஃபைபர் கண்டென்ட்டு, அப்புறம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கிறதால இது வந்துட்டு ரெகுலராக இந்த சம்மரில் எடுத்துக்கலாம், ரெகுலராக எடுத்துக்கலாம். இந்த பழம் மட்டும் இல்லாமல் இதனோட விதைகளும் வந்துட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறையவே பயனுள்ளதாக வந்து இருக்குது. இந்த விதைகள் வந்துட்டு தூக்கி போடாமல் அதை எடுத்துக்கிட்டோம்னா அதில் ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. அது வந்து ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சி இருக்கிறவங்க இந்த விதைகள் எடுக்கலாம். அப்புறம் வந்துட்டு vitamin E, vitamin A, vitamin C அதெல்லாம் வந்துட்டு கம்மியாக இருக்கிறவங்க இந்த பழம் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்ணுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த போன் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு டெய்லி ஒரு கைப்பிடி முலாம்பழ விதைகள் எடுக்கும்போது போன் ஸ்ட்ரென்த் வந்து இன்க்ரீஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்துட்டு சுகர் பேஷண்ட் வந்து இந்த பழம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விதைகள் எடுக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த விதைகள் வந்துட்டு இந்த சாண்ட்விச் மாதிரியோ இல்லை கேக் மேலேயோ கூட எடுத்து தூவி தூவி சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. அப்புறம் டெய்லி ஒரு கைப்பிடி இது எடுத்துக்கிட்டோம்னா பாடி ரெடியூஸ் ஆகும்னு சொல்கிறாங்க இந்த வெயிட் லாஸ்க்கு. அப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இது வந்துட்டு வயிற்றில் இருக்க புழுவெல்லாம் அழிச்சிடும்னு சொல்கிறாங்க. வயிற்றில் புழுவுக்கு குட் பை. அப்புறம் சளி இருக்கிறவங்க இந்த முலாம்பழம் எடுத்துக்கிட்டோம்னா இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. இம்யூனிட்டிக்கும் பாடி ஸ்ட்ரென்த்துக்கும் வெயிட் லாஸ்க்கும் கண்ணெரிச்சல் இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளமுக்கும் முலாம்பழம் வந்துட்டு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஹைட்ரேட்டாக வச்சுக்கிறதுக்கு முலாம்பழம், தர்பூசணி இந்த மாதிரி நிறைய வாட்டர் கண்டென்ட் உள்ள ஃபுட் எடுத்துக்க சொல்லுவாங்க. மோஸ்ட் ஆஃப் the இது இந்த இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் இதெல்லாம் நம்ம இது சம்மரில் இருக்கிற வெயிலுக்கு நம்ம இம்யூனிட்டி லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஏதாவது ஒரு விதமாக எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். சம்மரை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.